நேத்து வந்து வள்ளி விவசாயம் பண்ண கத்துக்கிட்டாங்க, திணை விவசாயம் பண்றாங்க அப்படிங்கிற கதையை நம்ம வந்து கும்மி பாட்டு மூலியமா கேட்டிருப்போம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, வள்ளி காவல் காக்க போறாங்கங்க. எங்கன்னு கேக்குறீங்களா? பொதுவாவே வயல்ல விவசாயம் பண்ணும்போது நெல்மணிகள் விளைஞ்சிருக்கும் பொழுது பறவைகள் வந்து அதை சாப்பிடுறது வழக்கம். அப்படி பறவைகள் வந்து அதை சாப்பிடாம இருக்கிறதுக்காக காவலுக்காக வள்ளி போறாங்களாம். ஏன் வள்ளி காவலுக்கு போறாங்க? இந்த கும்மி பாட்டை நல்லா கேளுங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும்.
செய்தார் தன்னன்னம் தானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னன்னா.
அப்படி ஏய் செய்யார் தன்னன்னம் தானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னன்னா.
செய்தார் வெற்றுரும கால்கள் நாட்டே நன்றாய் சிறந்ததங்க வளையல் போட்டே அங்கே கம்மலை போல் மேல் நிரவி நல்ல மேலே ரத்ன கொடி வரவே.
ஏய் செய்யார் தன்னன்னம் தானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னன்னா.
செய்தார் செம்பவள கால்கள் நாட்டே நன்றாய் சிறந்ததங்க வளையல் போட்டே அங்கே வெற்றிலை கொடி வரவி நல்ல மேலே ரத்ன கொடி வரவே.
ஏய் செய்யார் தன்னன்னம் தானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னன்னா.
செய்தார் எனிதானில் பாதம் வைத்து வள்ளியற வள்ளி மனது வைத்து அங்கே திருத்தமோடன் காவன் கோர்த்து அங்கே சேர்ந்ததே நாம் குணம் காப்பாள்.
ஹே செய்யார் தன்னன்னம் தானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னன்னா.
செய்தார் ஆட்டோரம் பரணமைத்து வள்ளியாளோளமே என்று சொல்லி அங்கே அதட்டினாலே கவன் பிடித்து அங்கே அண்டம் எல்லாம் கேடு கேடுங்க.
ஹே செய்யார் தன்னன்னம் தானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னன்னா.
செய்தர்த்திக்கு தேசை பார்த்திருப்பார் வள்ளி தெய்வங்களை கும்பிடுவார் நல்ல நீதி முறை தவறாமல் வள்ளி நித்தம் கதிர் கொய்யாமல்.
செய்யார் தன்னன்னம் தானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னன்னா.
செய்தார் அண்ணன் நடை குரல் கேட்டு ரெண்டு அண்ணம் வந்து இசை பாட அங்கே பூசையினால் கோயில் வாட ரெண்டு தோகை மயில் வேறு தாட.
அந்தையர் தன்னன்னம் தானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னா.
செய்தார் கைவளையல் கலகலனே வள்ளி காலு தண்டை தான் ஜோலிக்கு அங்க மெய்யொழுங்க எடையொழுங்க அங்க மேனியெல்லாம் தான் கொழுங்க.
அந்தையர் தன்னன்னம் தானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னா.
செய்தார் மெய்யொழுங்க எடைகொழுங்க அங்க மோகன மாலை கொழுங்க அங்க மோகன மாலை கொழுங்க அங்க வீசுகிறாள் கவுனறிந்து.
செய்வர் தன்னன்னம் தானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னா.
செய்தார் மொட்டுக்காலின் மீது அமர்ந்து வண்ண சிட்டுக்களை தான் விரட்டு வண்ண சிட்டுக்களை தான் விரட்ட அங்கே வீசுகிறாள் கவுனறிந்து.
அந்தையர் தன்னன்னம் தானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னா.
செய்தார் தன்னம் தானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னா.
செய்தர் தன்னன்னம் தானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னா.